பாலஸ்தீன் பாலஸ்தீன் என்றாலே போராட்டம் நிறைந்த பூமி என்றுதான் நினைவுக்கு வருகிறது. இப்பொழுது இந்த பலஸ்தீனானது தனி நாடாகின்றது. எடுக்கப்பட்ட அதிரடியான மூன்று தீர்மானங்கள் வாருங்கள் என்னவென்று பார்ப்போம். நான் உங்கள் அகமது அசியாம், இது உங்கள் Thagaval Arangam. பலஸ்தீன வரலாற்றை பார்க்கும் பொழுது ஆரம்பத்தில் அது தனி நாடாகத்தான் இருந்திருக்கின்றது. அது ஒரு அரேபிய நாடாகத்தான் இருந்திருக்கின்றது. பிற்காலத்தில் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பால் அது தனி நாடு என்ற அந்தஸ்தை இழந்துவிட்டது. அது தனி நாடு இல்லை என்று படிப்படியாக ஆக்கப்பட்டது என்றுதான் கூற வேண்டும். யூதர்களின் சதி முயற்சியால் பலஸ்தீன மண் இஸ்ரேல் மண்ணாக உருவெடுத்தது. பலஸ்தீனியர்கள் தங்கள் நாட்டை மீட்பதற்காக பல வருடங்களாக சண்டை போட்டு வருகிறார்கள். இஸ்ரேலும் சண்டை போட்டுதான் வருகிறது, யுத்தம் செய்கின்றது. இவ்வாறான மோசமான நிலைமைகள் தொடர்ச்சியாக அங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் இப்பொழுது சர்வதேச நாடுகள், ஐக்கிய நாடுகள் சபை, சர்வதேச நீதிமன்றம் ஆகியன முக்கிய தீர்மானங்களை எடுத்திருக்கின்றது. இவர்கள் எடுத்த முக்கியமான அதிரடியான தீர்மானங்கள் இஸ்ரேலுக்கு பெரும் தலையிடியை கொடுத்திருக்கின்றது. அந்த மூன்று தீர்மானங்களும் என்னவென்று இப்பொழுது நாங்கள் பார்ப்போம். பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதற்காக ஐரோப்பிய நாடுகள் முன்வந்திருக்கின்றது. இதுதான் இங்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் இருந்தது. ஆனால் நிலைமை இப்பொழுது மாறிவிட்டது. அவர்கள் புரிந்துவிட்டார்கள், இஸ்ரேல் மிகவும் மோசமான சதி செய்கின்றது என்பதை புரிந்து கொண்டு ஐரோப்பிய நாடுகள் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரித்து விட்டது. பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் ஐரோப்பிய நாடுகள் Sweden, Ireland, Norway, Spain, Bulgaria, Cyprus, check குடியரசு, ஹங்கேரி, போலாந்து, ருமேனியா போன்ற நாடுகள் பலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்து விட்டது. இந்த நிகழ்வு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தலையிடியை வழங்கியிருக்கின்றது. பலஸ்தீனத்தை அங்கீகரித்த ஐரோப்பிய நாடுகளுக்கு இஸ்ரேலானது கடுமையான விமர்சனங்களை செய்து வருகிறது. இவர்கள் யூதர்களுக்கு எதிரானவர்கள் என்று இஸ்ரேலானது குற்றச்சாட்டுக்களை சுமத்தி வருகிறது. நான் மேற்சொன்ன ஐரோப்பிய நாடுகள் பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து விட்டது என்றால் இஸ்ரேல் என்பது தனி நாடு இல்லை என்பதுதானே அர்த்தம். ஆகவே இஸ்ரேலானது மேற்கூறப்பட்ட நாடுகளில் இருந்து தமது தூதரகங்களை நீக்கிவிட்டது. இது மிகப்பெரிய ஒரு சம்பவமாக உலக அளவில் பார்க்கப்படுகின்றது. பலஸ்தீனத்தை தனி நாடாக ஆக்குவதற்கு மேற்கொள்ளப்பட்ட இரண்டாவது தீர்மானத்தை இப்பொழுது பார்ப்போம்.
சமீபத்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் கூட்டத்தில் பலஸ்தீனத்தை ஐக்கிய நாடுகள் சபையின் நிரந்தர உறுப்பு நாடாக ஐக்கிய நாடுகள் சபை வாக்கெடுப்பின் மூலமாக எடுத்திருக்கின்றது. இந்த வாக்கெடுப்பு பலஸ்தீனத்திற்கு ஆதரவாகத்தான் வந்திருக்கின்றது. அந்த வாக்கெடுப்பில் 143 நாடுகள் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றது. 9 நாடுகள் பலஸ்தீனத்திற்கு எதிராக, அதாவது இஸ்ரேலுக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக வாக்களித்த நாடுகள் அர்ஜென்டினா, ஹங்கேரி, அமெரிக்கா, இஸ்ரேல் ஆகியன இஸ்ரேலுக்கு ஆதரவாக வாக்களித்தது. இந்த வாக்கெடுப்பின் முடிவில் ஐக்கிய நாடுகள் சபையின் நிரந்தர உறுப்பு நாடாக பலஸ்தீனத்தை ஐக்கிய நாடுகள் சபை அங்கீகரித்தது. இது பலஸ்தீனத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். இஸ்ரேலுக்கு கிடைத்த மிகப்பெரிய தோல்வியாகும். சர்வதேச நீதிமன்றமானது இஸ்ரேலுக்கு ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கின்றது. சர்வதேச நீதிமன்றமானது பலஸ்தீனத்திற்கு எதிரான தாக்குதல்களை உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு கட்டளை பிறப்பித்திருக்கின்றது. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அடியாகத்தான் காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் ஐரோப்பிய நாடுகள், அரபு நாடுகள் என அனைத்து நாடுகளும், பெரும்பான்மையான அனைத்து நாடுகளும் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கின்ற நிலைமையில் சர்வதேச நீதிமன்றமானது இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அடியாகத்தான் இருக்கின்றது. இந்த உத்தரவை, அதாவது சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பை இஸ்ரேல் கடுமையாக கண்டிக்கின்றது. அதாவது சர்வதேச நீதிமன்றத்தின் நீதிபதியானவர் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இயங்குகின்றார் என்று குற்றச்சாட்டுக்களை சுமத்தி வருகிறது. யூதர்களை அழிப்பதற்கு முன் வருகின்றார்கள் என்று குற்றச்சாட்டுக்களை சுமத்தி வருகிறது இஸ்ரேல். சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவை இஸ்ரேல் அதிபர் மீறுவாராயின் அவரை கைது செய்வதற்கு, சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்கு சர்வதேச நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலானது சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவை மதித்து நடக்குமா என்றால் கேள்விக்குறியாகத்தான் காணப்படுகின்றது. ஆகவே இஸ்ரேலுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட 3 தீர்மானங்களும் பலஸ்தீனம் தனி நாடாக ஆகுவதற்கு போதுமான தீர்மானங்களாக இப்பொழுது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. 100க்கு 90% பலஸ்தீனம் தனி நாடாக ஆகிவிட்டது என்றுதான் கூற வேண்டியிருக்கின்றது. பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். இது உங்கள் Thagaval Arangam. புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.